ஏங்க சீக்கிரம் கிளம்புங்க, கோயில்ல கூட்டம் வந்துரும்.
ஏண்டா கோயிலுக்கு போறோம், பொறுமையா நின்று கும்பிட்டு வருவோமே. அப்படிதான் கூட்டம் வந்தா வரிசையா நின்று கும்பிட்டு வருவோம். இதுல என்ன அவசரம்? யாருன்னு பாரு.
ம் சரிங்க. மன்னாரண்ணா வாங்கண்ணா.
பாப்பு எப்படிமா இருக்கு?
ஏங்க இவர் எங்க பக்கத்து வீட்டுக்காரர் தாங்க.
வாங்க.
இவரு காடு எங்க காடு பக்கம் பக்கம் தான். எனப்பொலி.
வணக்கங்க மாப்பிள்ள. வணக்கங்க.
வாங்கண்ணா உட்காருங்க.
சரிம்மா.
அண்ணா டீ சாப்பிடுறீங்களா காப்பியா?
அட ஏன் பாப்பா நீ வேற, டாக்டர்கிட்ட போனா சக்கரை 350 400 அப்படின்ட்டா. அப்புறம் உப்பே போட்டு சாப்பிட வேணான்ட்டா. அப்புறம் எங்க போய் நான் டீ காப்பி குடிக்கிறது? இப்படித்தான் போயிட்டு இருக்குது என் பொழப்பு. ஆமா, எங்க பசங்களை காணா?
அவன் குளிச்சிட்டு இருக்கானுங்கண்ணா.
ஏன் பாப்பா ஏதாவது தோட்டம் துறவுக்கு குடிச்சிங்களா?
எங்கீங்கண்ணா, இப்ப நாங்க ரெண்டு பேர் சம்பாதிக்கிறதே வீட்டுக்கு பசங்க படிப்பு செலவுக்குமே பத்த மாட்டேங்குது. அப்புறம் எங்க போய் நாங்க தோட்டம் பிடிக்கிறது?
அதுவும் வாஸ்தவம் தான் புள்ள. ஏதாவது தோட்டம் துறவு இருந்தா தான் நாளைக்கு உன் பையனுக்கு பொண்ணுக்கு இது கிடைக்கு.
ஆசையெல்லாம் நிறைய இருக்குங்கண்ணா, பணம் வேணுமே.
அட பொழைக்க தெரியாத புள்ளையா இருக்கிறே நீ. அட அங்க உங்க ஒப்பன் பேர்ல ஒரு 3 ஏக்கரா இருக்குல்ல, அதுல 1.5 ஏக்கர் உனக்கு வருமில்ல, அந்த பங்கு நீயே சும்மா விடுறிய, எழுதி வாங்கிக்க வேண்டியதானே? என்னங்க மாப்பிள்ள நான் சொல்றது? அது அவ அண்ணன் பாடு தங்கச்சி பாடுங்க, அந்த விஷயத்துக்குள்ள நம்ம எதுக்குங்க வரணும்? மாப்பிள்ள கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கிறாரு. ஏன் பாப்பா?
அவரு எப்பவுமே அப்படிதாங்கண்ணா, ஏதாவது சப்போர்ட் பண்ணாதான் நானும் ஏதாவது பண்ண முடியும்.
அதுக்கு தான் ஆண்டவனை பார்த்து என்ன இங்க அனுப்பியிருக்கா. நீங்க பேசிட்டு இருங்க, ஒரு சின்ன வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன். இங்க பாரு பாப்பு, நியாயமா கேட்டீங்கன்னாவெல்லாம் உன் அண்ணக்காரன் கொடுக்க மாட்டான். நான் சொல்ற மாதிரி கேட்டீங்கன்னா 1.5 ஏக்கரை பங்கு எடுத்து போடலாம். என்ன சொல்றே? உன் அன்னிக்காரி தினம் தினம் அக்கம் பக்கத்துல உன்னை பத்தி தப்பு தப்பா பேசுறது என் காதுல கேட்க முடியல. அவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கிறா. இதையெல்லாம் கேட்டு பல் இழிச்சுக்கிட்டு இருக்கிற உன் அண்ணக்கார என்னால பொறுத்துக்க முடியல. இதுவே என் பொண்டாட்டிக்கு அப்படி என் தங்கச்சியை பத்தி பேசியிருந்தானா அப்படியே ஒரே அடியில பல்ல கழட்டியிருப்பேன். ஆனா உன்னை பொட்டை நாடு கம்மு நிக்கிறா. இப்படி கேவலமா பேசுறவளுக்கு நீ ஏன் உன் சொத்தை விட்டு கொடுக்குறிய? என்னால தாங்க முடியல.
இன்னுமே எங்க அண்ணி என்னை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்கா, அதை கேட்டுக்கிட்டு அவன் பல்லு இழிச்சுக்கிட்டு இருக்கானா?
அட ஏன் பாப்பு, காதுல கேட்க முடியல அவ பேசுறத. இதையெல்லாம் கேட்டுட்டு இதுக்கு மேலே நீ பொறுமையா இருந்தீன்னு வெய்யு, உன்ன மாதிரி கிறுக்குள்ள வேற யாரும் இல்லை சொல்லிப்புட்டான்.
இப்ப நான் என்னண்ணா பண்ணணும்?
ஆ அப்படி வா வலிக்கு. எனக்கு தெரிஞ்ச வக்கீல நான் வர சொல்றேன். வக்காலத்துல மட்டும் நீ கையெழுத்து போடு, மத்தது அவர் பாத்துக்குவாரு.
வக்கீல ரெடி பண்ணிட்டீங்களா?
அட ஆமாம் பாப்பு, உனக்கு நல்லது செய்யணும் முடிவு பண்ணிட்டேன், அதை முழுசா செஞ்சுட்டு போற. இதை பாரு, உன் அண்ணக்கார பஞ்சாயத்து வைப்பா, நீ பின்வாங்கிறாத, அப்புறம் இந்த அண்ணனுக்கு கெட்ட பேர் ஆயிரு.
நீங்க சொல்லாம நான் எதையும் பண்ண மாட்டேங்கண்ணா.
இப்ப நான் வச்சிருக்கிற வக்கீல் ஒன்று அத்துவான்னு இல்லை பாப்பு. இப்ப என் மச்சனும் கூடத்தை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி இப்ப நான் வச்சிருக்கிற 3 ஏக்கராவை வாங்கி கொடுத்துட்டு அப்படி இல்லை. அப்போ அந்த தோட்டத்தை நீங்க உழைச்சு வாங்கலீங்களா?
மாப்பிள்ளை குசும்ப பாத்தியா?
ஏங்க, இந்த அண்ணா நமக்கு எவ்வளவு நல்லது பண்ண வந்திருக்காரு, அவரை போய் கிண்டல் பண்றீங்க?
இன்னைக்கு உழைச்சு வாங்கணும்னு நினைச்சா ஒரு மசரை கூட வாங்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? <laughs> என்ன பாப்பு நான் சொல்றது? சரி பாப்பு, நான் அப்படியே கிளம்புறேன்.
ம், சரிங்கண்ணா, பார்த்து போங்க.
சீக்கிரமா உனக்கு 1.5 ஏக்கரா கிடைச்சி நீ அங்க வந்து 1.5 ஏக்கரா பிரிக்கிறத என் கண்குள்ளர் பார்க்கணும் பாப்பு. உன்னால அங்க வந்து 1.5 ஏக்கரா ஓட்ட முடியலன்னா கூட அண்ணன் நான் பாத்துக்கிறேன், அதையே கவலைப்படாத.
நானும் அப்படிதாங்கண்ணா நினைச்சேன்.
உன் அண்ணனை மாதிரி ஒரு அயோக்கிய பையன் ஊருக்குள்ள பார்க்கவே முடியாதுமா. நீ முட்டு வக்காலத்துல ஒரு கையெழுத்து மட்டும் போடு, உன் அண்ணன் குடும்பத்தையே போட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டி போடுற.
ம், சரிங்கண்ணா.
சரிம்மா, நான் அப்படியே போற வேற சோளம் வாங்கிட்டு. மாப்பிள்ள போயிட்டு வரேங்க. சரிங்க, போயிட்டு வாங்க. நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க. வர்றேம்மா. என்ன உன் அண்ணன் மேல காட்டுல பங்கு கேட்டு கேஸ் போட போறியா?
இல்லைங்க.
அந்த ஆள் என்னென்னமோ சொல்லிட்டு போறா.
அந்த ஆளை பத்தி எனக்கு தெரியுங்க. எங்க காட்டுக்குள்ள 2 அடி தள்ளி அவன் புளிக்கல்ல புடுங்கி நட்டு இருப்பா. எங்க அண்ணன் வந்து கேட்டிருப்பான். உடனே எங்க அண்ணனை பழி வாங்கணும்னு என்னை தூண்டி விட இங்க வந்துட்டான். பல இடங்கள்ல அண்ணன் தங்கச்சி பிரச்சனையே இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்களால தானே ஆரம்பிக்குது. எனக்கும் எங்க அண்ணனுக்கும் சின்ன சின்ன மனஸ்தாபம் இருக்கிறது உண்மைதான். அதுக்காக அவர் எச்சப்பால் குடிச்சு வளர்ந்ததை நான் மறக்க முடியுமா?
அப்புறம் அந்த ஆளுகிட்ட பொறுமையா பேசிட்டு இருந்தியே, பேசி முடிக்கூட வேண்டியதானே?
எதிரியா இருந்தாலும் நம்ம வீடு தேடி வந்தா கொடுக்கற மரியாதையை கொடுத்துதானுங்க ஆகணும். அதுவும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனைக்குமே 10 பேர் 10 வாக்குல ஐடியா கொடுப்பாங்க. ஆனா முடிவு நம்ம தாங்க எடுக்கணும். அப்படி எடுக்காதனாலதான் பல பிரச்சனைங்க இன்னைக்கு கோர்ட்ல இருக்கு.
அதெல்லாம் சரி, அந்த ஆள் என்னமோ நாளைக்கு வக்கீலோட வரேன்ட்டு வர போறானே.
<laughs> வரமாட்டாருங்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறோம் இல்லைங்க, அது கதவு பக்கத்துல நின்னு ஒட்டு கேட்டு தான் இருக்கிறாரு அந்த ஆளு. சிசிடிவி கேமரால பாருங்க தெரியுது. சரி, அந்த ஆள் கிளம்பிட்டானாட்டு இருக்குது, நம்ம கோயிலுக்கு போலாம் வாங்க.